2 ஆண்டுகளுக்கு முன்பே இறந்து போன என் அம்மாவுடைய வாக்காளர், அம்மாவுடைய பெயர் வாக்காளர் பட்டியலில் இருக்குது. ஆனால் உயிரோடு இருக்கக்கூடிய என்னுடைய பெயர் வாக்காளர் பட்டியலில் இல்லை. என் கையில வாக்காளர் அடையாள அட்டை இருக்கு. ஆனால் உங்களுடைய வாக்காளர் பட்டியல என் பெயர் இல்லைன்னா அது என்னுடைய பிழையா உங்களுடைய பிழையா? அது முழுக்க முழுக்க தேர்தல் ஆணையத்தினுடைய பிழை. நிறைய மக்கள் நம்ம கிட்ட தொடர்பு கொண்டு என்ன சொல்றாங்கன்னா, நாம் தமிழர் கட்சியினுடைய வாக்காளர்களுடைய பெயர்கள் திட்டமிட்டு நீக்கப்பட்டிருக்கு. இப்ப உதாரணத்திற்கு நாகர்கோவில் பகுதியை சார்ந்த வின்ஸ்டன் ஒரு அண்ணன், அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் வந்து கத்தார்ல இருந்து வாக்கு செலுத்துறதுக்கு வர்றேன், எங்க வீட்டுல எல்லாருமே திமுக காங்கிரஸ் தான், நான் மட்டும்தான் நாம் தமிழர். ஆனா எங்க வீட்டுல எல்லாருக்கும் வாக்கு இருக்கு, ஆனா நாம் தமிழர் கட்சியினுடைய ஆதரவாளர் இருக்கு, எனக்கு வாக்கு இல்ல. நாம் தமிழர் கட்சியினுடைய ஆதரவாளர்களுக்கு நீங்க பாத்தீங்கன்னா கணவனுக்கு இருக்கும், மனைவிக்கு இருக்காது, பிள்ளைக்கு இருக்கும், மகளுக்கு இருக்கும். இன்னொன்னு என் கட்சியினுடைய ஒரு அண்ணன் ஒருத்தர், ஜானுங்கிற ஒரு அண்ணன், அவர் என்ன சொல்றாருன்னா, எனக்கும் இல்லை என் மனைவிக்கும் இல்லை, ஆனா என் மகளுக்கு இருக்கு. அது முதல் முறை மகளுக்கு நாங்க விண்ணப்பிச்சிருக்கிறோம், மகளுக்கு இருக்கு, ஆனா எங்க 2 பேருக்கும் இல்லைன்னு சொல்றாங்க. என்னுடைய வாக்குச்சாவடியிலேயே காங்கிரஸ் கட்சியை சார்ந்த ஒரு நபர், அவருடைய மனைவியுடைய வாக்கு இல்லை. பல இடங்கள்ல இருக்கு. காங்கிரஸ் கட்சியை சார்ந்தவருடைய வாக்குகளும் இல்லாமல் தான் இருக்கு. அதை ஒண்ணு நம்ம வந்து மறக்கல, அதையும் சேர்த்து தான் சொல்றேன். நாம் தமிழர் கட்சியின் ஆதரவாளருடைய வாக்குகள் வந்து அதிக அளவுல நீக்கப்பட்டிருக்கு. அதே நேரத்துல காங்கிரஸ், இங்க நான் குமரி மாவட்டத்தை பற்றி சொல்றேன், எனக்கு தெரிந்த நான் நேரடியாக பார்த்தது சொல்றேன், நான் காங்கிரஸ் கட்சியினுடைய ஆதரவாளர்களுடைய வாக்குகளும் நீக்கப்பட்டிருக்கிறது. அதனாலதான் இதை வந்து நம்ம பாஜக இதை செய்திருக்கிறது, பாஜக தான் இதை திட்டமிட்டு செய்திருக்கிறது ஒரு கருத்தை நம்ம வந்து முன்வைக்கிறோம். விடுபட்டதும் இல்லை, நீக்கப்பட்டதும் இல்லை, திட்டமிட்டு நீக்கப்பட்டதுன்னு சொல்றேன். அந்த அதாவது இங்க நீக்கப்படுறதுக்கும் திட்டமிட்டு நீக்கப்படுறதுக்கும் ரொம்ப வித்தியாசங்கள் இருக்கு, ரொம்ப ரொம்ப வேறுபாடுகள் இருக்கு. வாக்குச்சாவடியில ஏதாவது ஒரு சந்தேகம் அவர்களுக்கு ஏற்பட்டது இல்லை, இதே போன்ற என்னுடைய பெயர் நீக்கப்பட்டது போன்று ஏதாவது ஒரு சிக்கல்கள் இருக்கிறது என்றால் அது குறித்து தெளிவான ஒரு விளக்கத்தை அவர்களுக்கு கொடுப்பதற்கான ஒரு வாய்ப்பு அங்கு ஏற்படுத்தப்படல. எல்லாருமே என்ன சொல்றாங்கன்னா, அங்க இருக்கக்கூடிய தேர்தல் நடத்தும் அதிகாரிகளை இது எங்களுக்கு தெரியாது, எங்களால எதுவும் செய்ய முடியாதுன்னு தான் சொல்றாங்களே தவிர, அப்படி என்றால் செய்ய வேண்டிய நபர்கள் யார்? வாக்காளர் பட்டியலிருந்து பெயர் நீக்கப்பட்டதை தாண்டி தேர்தல் நடத்துறதுக்கே தெரியல. இவங்க முழுக்க முழுக்க நிர்வாக குறைபாடுகளாக, நிர்வாக சீர்கேடுகளாகத்தான் தேர்தல் வந்து நடந்திருக்கு.
Visit India's first underwater tunnel aquarium at VGP Marine Kingdom, Chennai.
Anuj SHG Scratch Free Tiles. No more scratch, no more tension.
இந்தியாவுக்கான நாடாளுமன்ற தேர்தல் முதற்கட்டமா நேற்று தமிழகத்துல முடிஞ்சிருக்கு. முடிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்றதை விட நேற்றைக்கு வரைக்கும் 72% வாக்குகள் பதிவாகி இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. அதுல இருந்து ஒரு 3% குறைச்சு இன்னைக்கு வந்து 69% தான் பதிவாகி இருக்குன்னு சொல்றாங்க. அதுல நேத்துக்கே நிறைய குளறுபடி, நிறைய பேருடைய பெயர் வந்து வாக்காளர் பட்டியல்ல இல்ல, உங்களுடைய பெயர் உட்பட. என்ன சார் பிரச்சனைங்க?
என்னுடைய ஜனநாயக கடமையை ஆற்றுறதுக்காக நேற்று காலை ஒரு 8 மணி அளவுல நான் வாக்குச்சாவடிக்குள்ள நுழையிறேன். அங்க நுழையிறப்போ அங்க இருக்கக்கூடிய அதிகாரிகள், தேர்தல் நடத்தக்கூடிய அதிகாரிகள்கிட்ட என்னுடைய வாக்காளர் அடையாள அட்டையை காட்டுறேன். அப்போ அவங்க பட்டியல்ல தேடி பாக்குறாங்க, என்னுடைய பேரை தேடி பாக்குறாங்க. தேடி பாக்குறப்போ பட்டியல்ல பெயர் இல்லை. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நீங்க கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, இந்த ஓட்டர்ஸ் லிஸ்ட்ல வந்து உங்களுடைய பெயர் இல்லை, நாங்க தேடி பாக்குறோம், நீங்க கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்றாங்க. நான் என்ன சொன்னேன்னா, ஏற்கனவே அதற்கு முந்தைய நாளே அந்த வாக்காளர் பட்டியல் வந்து என்னுடைய கையில கிடைச்சிச்சு. அப்ப இரவு முழுக்க நான் தேடி பார்த்தேன், என்னுடைய பெயர் இல்லை. அதை தாண்டி ஓட்டர் ஹெல்ப்லைன் அப்ளிகேஷன்லயே நான் பாக்குறேன், அங்கேயும் என்னுடைய பெயர் இல்லை. அப்ப உடனடியா நான் என்ன செய்யறேன்னா, தேர்தல் ஆணையத்தினுடைய அதிகாரப்பூர்வமான மின்னஞ்சலுக்கு உடனடியா ஒரு புகாரை வந்து நான் அனுப்புறேன். இந்த மாதிரி இத்தனை ஆண்டு காலமா நான் வாக்கு செலுத்திட்டு வர்றேன், என்னுடைய பெயர் வாக்காளர் பட்டியலில் இல்லை. அது மட்டும் இல்லாம என்னுடைய அம்மா அவங்க வந்து கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்பு மரணிச்சிட்டாங்க. அப்ப இறந்து போன 2 ஆண்டுகளுக்கு முன்பே இறந்து போன என் அம்மாவுடைய அம்மாவுடைய பெயர் வாக்காளர் பட்டியலில் இருக்குது. ஆனால் உயிரோடு இருக்கக்கூடிய என்னுடைய பெயர் வாக்காளர் பட்டியலில் இல்லை. எனக்கு வாக்கு செலுத்துவதற்கான வாய்ப்பை நீங்க ஏற்படுத்தி தரணும்னு அவங்க கிட்டே நேற்றைக்கு அதிகாரப்பூர்வமாக நேற்று முன்தினமே மின்னஞ்சல்லையும் அனுப்பிட்டேன். அப்ப இங்க என்ன நடக்குது அப்படின்னா, வாக்குச்சாவடியில தேர்தல் நடத்தக்கூடிய அதிகாரிகள்ட்ட இந்த செய்திகளையும் சொல்றேன். அப்ப அவங்க அப்படிங்க சரிங்க, அது சரிதான், நீங்க சொல்லக்கூடிய காரணங்கள் எல்லாமே சரியானதுதான், எங்களால எதுவும் செய்ய முடியாது, நாங்க எங்களுடைய மேலதிகாரிகளுக்கு தொடர்பு கொள்றோம்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்றாங்கன்னா சோனல் ஆபீசருக்கு வந்து கூப்பிட்டு சொல்றாங்க. அப்ப சொல்லிட்டு அவங்க நேரடியா வருவாங்க, ஒரு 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 மணி நேரம் 2 மணி நேரத்துல வருவாங்க, நீங்க அவங்களுக்காக காத்திருங்க, அவங்க கிட்ட உங்களுடைய கோரிக்கையை வைங்க, முன்வைங்கன்னு சொல்றாங்க. அப்ப நான் ஒரு 2-2.5 மணி நேரத்துக்கு மேல காத்திருக்கிறேன் வாக்குச்சாவடியிலேயே. அப்ப சோனல் ஆபீசர் வந்து வர்றாங்க. அவங்க கிட்ட ஒரு கிட்டத்தட்ட ஒரு 20 நிமிடம் நான் பேசுறேன். அப்ப அவங்க கிட்ட பேசினப்ப அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஆமாங்க இது மாதிரி நிறைய குளறுபடிகள் இருக்கு, என்னுடைய மகளுக்கு இல்லைங்க, ஓட்டர்ஸ் லிஸ்ட்ல பேர் இல்லைங்க என்கிற கருத்து எல்லாம் அவங்க சொல்றாங்க. அப்போ அவங்களாலையும் எதுவும் செய்ய முடியல, என்னால எதுவும் பண்ண முடியாது, நீங்க தாலுகா ஆபீஸ்ல போங்கன்னு அவங்க தாலுகா ஆபீஸ்ல வந்து கை காட்டுறாங்க. அப்போ உடனடியா நான் என்ன செய்யறேன்னா மாவட்ட ஆட்சியருக்கு அழைக்கிறேன் நேரடியாவே. சரி, நேரடியா மாவட்ட ஆட்சியருக்கு அழைச்சிருவோம்னு சொல்லிட்டு மாவட்ட ஆட்சியருக்கு அழைத்து இந்த செய்திகள் தகவல்கள் எல்லாத்தையுமே நான் சொல்றேன். அப்ப மாவட்ட ஆட்சியர் என்ன சொல்றாருன்னா, சரிங்க நான் வந்து நீங்க உங்களுடைய தகவல்கள் எல்லாம் எனக்கு வந்து வாட்ஸ்அப்ல அனுப்புங்க, நான் உடனடியா கண்ட்ரோல் ரூமுக்கு நான் ஃபார்வர்ட் பண்றேன் அப்படின்னு அவரு சொல்றாரு. அப்ப அவருக்கும் தகவல்களை கொடுக்குறேன், காத்திருக்கிறேன். ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் காத்திருப்பேன். அவர்கிட்ட இருந்தும் அவர் தரப்புல இருந்தும் எந்த பதிலும் வரல. மறுபடியும் மாவட்ட ஆட்சியருக்கு அழைக்கிறேன். அவர் அழைப்பு ஏற்கல. அவருடைய பிஏ எடுத்து மாவட்ட ஆட்சியர் மீட்டிங்ல இருக்கிறான்னு சொல்றாரு. அவர்கிட்டயும் தகவலை சொல்றேன், பிஏ கிட்டையும். அவரும் அப்படியாங்க உங்க கோரிக்கை சரிதான், உங்க கோரிக்கை சரியானதுதான், நாங்க வந்து ஆனா இந்த முறை நீங்க வாக்கு செலுத்த முடியாது, வாக்காளர் பட்டியல்ல பெயர் இருந்தால் மட்டும்தான் வாக்கு செலுத்த முடியும், நீங்க வந்து வாக்கு செலுத்த முடியாது, நீங்க வந்து உங்களுடைய பெயரை இணைச்சுக்கோங்க அப்படின்னாங்க. நான் கேட்டேன், சரி நீங்க சொல்றீங்க, ரொம்ப எளிமையா சொல்லிட்டீங்க என்னுடைய வாக்கு செலுத்த முடியாதுன்னு. இந்த வாக்கு செலுத்துவது அப்படிங்கிறது என்னுடைய அடிப்படை உரிமை, என்னுடைய பிறப்புரிமை. அதை வந்து தேர்தல் ஆணையமோ நீங்க யாருமே அதை வந்து என்னிடம் இருந்து பறிக்க முடியாது. எனக்கு இந்தியாவினுடைய அரசியலமைப்பு சட்டம் தான் வாக்குரிமை எனக்கு கொடுத்திருக்கு. அதை தேர்தல் ஆணையம் அல்ல, யார் நினைத்தாலும் நீங்க தடுக்க முடியாது. நீங்க போற போக்குல வாக்கு செலுத்த முடியாதுன்னு சொல்றீங்க.
அப்படிங்கிற ஆர்குமெண்ட் எல்லாம் அவங்க கிட்ட வைக்கிறேன். அது நாங்க வந்து சரி, அப்ப நீங்க வந்து சரி வாக்கு செலுத்த முடியாதுன்னு சொல்றீங்க, என்னுடைய பெயர் எதற்காக நீக்கப்பட்டது, யார் என்னுடைய பெயரை நீக்கியதுங்கிற கேள்வியை நான் எல்லாருக்கிட்டையுமே வைக்கிறேன். அப்ப நாங்க வந்து உறுதியா நடவடிக்கை எடுப்போங்க, மாவட்ட ஆட்சியர் நடவடிக்கை எடுப்பாரு அப்படின்னு சொல்றாங்க. சரி, மாவட்ட ஆட்சியர் நடவடிக்கை எடுத்தீங்கன்னா எடுத்ததுக்கு அப்புறமா எனக்கு தனியா நீங்க ஒரு தேர்தல் வச்சு என்னுடைய வாக்கை பதிவு செய்வதற்கான ஏற்பாடு நீங்க வந்து பண்ணி தருவீங்களான்னு கேட்கிறேன். அது எப்படிங்க செய்ய முடியும், ஒருத்தருக்காக எப்படி தேர்தல் நடத்த முடியும்னு சொல்றாங்க. அப்போ ஆரம்பம் தொட்டு அந்த வாக்குச்சாவடியில் இருக்கக்கூடிய அந்த தேர்தல் நடத்தக்கூடிய அதிகாரிகள் தொடங்கி மாவட்ட ஆட்சியர் தரப்பு வரைக்கும் யாருக்கிட்டையுமே இதுக்கு சரியான ஒரு பதிலே இல்லை. அது யாருமே நம்ம கிட்ட என்னுடைய இடத்தில் என் தரப்புல பிழை இருக்கு, நீங்க வந்து இதை செஞ்சிருக்கலாம்னு யாருமே சொல்லல. நீங்க உங்களுடைய கோரிக்கை நியாயமானது, உங்களுடைய கோரிக்கை சரியானதுதான் சொல்றாங்களே தவிர அதற்கான தீர்வை யாருமே தரல, யாருமே தரல. இப்ப இதுல ஒரு சிலர் என்ன கருத்தை முன்வைக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு 4 மாதங்களுக்கு முன்பு நம்ம வந்து நிறைய கேம்ப் எல்லாம் போட்டிருந்தாங்க இல்லையா, முகாம்கள் எல்லாம் போட்டாங்க இல்லையா, விடுபட்டவர்களுடைய பேரை சேர்க்கறதுக்கு, பிழை திருத்தங்கள் சரி பார்ப்பதற்கெல்லாம் கேம்பு போட்டிருந்தாங்க இல்லையா, நீங்க ஏன் அதுல பாக்கலையான்னு கேக்குறாங்க. நான் என்ன கேக்குறேன், நீங்க யாருக்காக அந்த கேம்பை நடத்துறீங்க, எதுக்காக நடத்துறீங்க? இப்போ நான் இதுவரைக்கும் வாக்கு செலுத்தாத நபர் இல்லை, நான் ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர் கிடையாது, நான் 5 முறை வாக்கு செலுத்தி இருக்கிறேன். அது மட்டும் இல்லாம என்னுடைய முகவரியை நான் மாத்தல, நிரந்தர முகவரியில தான் நான் இருந்துட்டு இருக்கேன். என்னுடைய முகவரியையும் மாத்தல, முதல் முறை வாக்கு செலுத்துவதற்கு நான் விண்ணப்பித்த நபரும் இல்லை, என்னுடைய தொகுதியையும் நான் மாற்றம் செய்யல, நான் மரணித்தும் போகல, நான் உயிரோடு தான் இருக்கிறேன். அப்ப இந்த 4 சம்பவங்களில் ஏதாவது ஒன்று நடந்தால்தான் நான் இந்த திருத்தங்களுக்காக நான் போகணும், ஒரு அப்டேஷனுக்காக நான் போகணும். ஆனா இது எதுவுமே நடக்கல. நான் தொடர்ச்சியா ஒரே முகவரியில் இருக்கிறேன், ஒரே தொகுதியில இருக்கிறேன், ஒரே வாக்குச்சாவடியில பாகமே 112வது பூத்து, அதுலதான் என்னுடைய வாக்குகளை 2014 முதல் இப்போது வரைக்கும் நான் செலுத்திட்டே வர்றேன், முறையா வரி செலுத்தி கொண்டிருக்கிறேன். அப்ப நான் எதுக்காக ஒவ்வொரு முறையும் என்னுடைய பேர் இருக்கா இருக்கான்னு நம்பி பார்க்கணுமா? ஒவ்வொரு முறையும் என்னுடைய பெயர் வாக்காளர் பட்டியல் இருக்கான்னு போய் பார்க்கணும்னா எதுக்கு நீங்க வாக்காளர் அடையாள அட்டை தந்தீங்க? அப்ப அந்த வாக்காளர் அடையாள அட்டைக்கு ஏதாவது கால அவகாசம் இருக்கிறதா? ஏதாவது எக்ஸ்பிரி டேட் ஏதாவது நீங்க வந்து வச்சிருக்கிறீங்களா? இப்ப லைசன்ஸ் ஓட்டுநர் உரிமம் இருக்கு, ஓட்டுநர் உரிமம் வந்து நீங்க வந்து அதுக்கு வந்து இந்த ஆண்டுகளுக்கு இத்தனை ஆண்டு தான் உங்களுக்கு வந்து அது வேலிட் இருக்கு, அதுக்கப்புறமா எக்ஸ்பயர் ஆயிடும், நீங்க ரினியூ பண்ணணும்னு வச்சிருக்கீங்க. பாஸ்போர்ட்டுக்கு அப்படின்னா இத்தனை ஆண்டுகளுக்கு அப்புறமா நீங்க அதை ரினியூ பண்ணணும்னு வச்சிருக்கீங்க. அது மாதிரி இந்த வாக்காளர் அட்டைக்கு ஏதாவது ஒரு கால அவகாசம் வச்சிருக்கீங்களா? எக்ஸ்பிரி டேட் வச்சிருக்கீங்களா? இல்லையே. எக்ஸ்பிரி டேட் இல்லைன்னா அப்போ நீங்க ஒரு எக்ஸ்பிரி டேட்டை வச்சிருந்தீங்கன்னா நாங்க போய் ஓ டேட் முடிஞ்சிடுச்சு, நம்ம போய் அதை வந்து ரினியூ செய்யலாம்னு நம்ம வந்து போய் பார்க்கலாம். எதுவுமே இல்லையே. அந்த வாக்காளர் அடையாள அட்டை நீங்கள் கொடுத்ததே என்னுடைய வாக்குரிமை, அதை நான் இறப்பது வரைக்கும் என்னுடைய வாக்குரிமை இருப்பதற்கான அடையாளம் தான் இந்த வாக்காளர் அட்டை இல்லையா? அப்ப அந்த வாக்காளர் அட்டையை வச்சிருக்கக்கூடிய எனக்கு நீங்க வந்து உங்க ஓட்டர்ஸ் லிஸ்ட்ல பேர் இல்ல, அதனால ஓட்டு போட முடியாது அப்படின்னா அது யாருடைய பிழை? என் கையில வாக்காளர் அடையாள அட்டை இருக்கு, ஆனால் உங்களுடைய வாக்காளர் பட்டியல என் பெயர் இல்லைன்னா அது என்னுடைய பிழையா உங்களுடைய பிழையா? அது முழுக்க முழுக்க தேர்தல் ஆணையத்தினுடைய பிழை. இது இன்னைக்கு நேத்துக்கு இல்ல, இது வந்து தொடர்ச்சியா நடந்துட்டு இருக்கு. நீங்க பாத்தீங்கன்னா நீண்ட நெடுங்காலமாக நடந்து திட்டமிட்டு கடந்த 2019 நாடாளுமன்ற தேர்தலில் கன்னியாகுமரி நாடாளுமன்ற தொகுதியில் மீனவ கிராமங்கள் பொதுவா நீங்க அதை பாத்தீங்கன்னா
இல்ல திட்டமிட்டு அப்படின்னா யார் இந்த திட்டமிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறீங்க?
இப்போ நான் இப்போ என்ன எப்படி பாக்குறேன்னா, நாம் தமிழர் கட்சியினுடைய வாக்குகள் நிறைய வாக்குகள். இப்ப நான் என்னுடைய காணொலி நேற்றுக்கு வெளியிட்டு இருந்தேன், நீங்க பாத்திருப்பீங்க. அந்த காணொலியை பார்த்ததுக்கு அப்புறமா நிறைய மக்கள் நம்ம கிட்ட தொடர்பு கொண்டு என்ன சொல்றாங்கன்னா, நாம் தமிழர் கட்சியினுடைய வாக்காளர்களுடைய பெயர்கள் திட்டமிட்டு நீக்கப்பட்டிருக்கு. இப்ப உதாரணத்திற்கு நாகர்கோவில் பகுதியை சார்ந்த வின்ஸ்டன் ஒரு அண்ணன், அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் வந்து கத்தார்ல இருந்து வாக்கு செலுத்துறதுக்கு வர்றேன், எங்க வீட்டுல எல்லாருமே திமுக காங்கிரஸ் தான், நான் மட்டும்தான் நாம் தமிழர். ஆனா எங்க வீட்டுல எல்லாருக்கும் வாக்கு இருக்கு, ஆனா நாம் தமிழர் கட்சியினுடைய ஆதரவாளர் இருக்கக்கூடிய எனக்கு வாக்கு இல்ல. அதுலயும் எங்க அண்ணன் 20 ஆண்டுகளா வெளிநாட்டுல இருக்கிறாரு, அவருக்கு வாக்கு இருக்கு. இது காரணம் என்னன்னா, இந்த வெளிநாடுகளில் இருந்தாலும் இந்த ஊர்ல இருக்கக்கூடிய உள்ளூர்ல இருக்கக்கூடிய அந்த வாட்ஸ்அப் குரூப்ல எல்லாம் நாம் தமிழருக்கு ஆதரவான கருத்துக்களை நான் பதிவு பண்ணிட்டு வர்றேன் தொடர்ச்சியா, அதனால திட்டமிட்டு செஞ்சிருக்காங்கன்னு அவர் ஒரு கருத்தை பதிவு பண்றாரு. அது மட்டும் இல்லாமல் நாம் தமிழர் கட்சியினுடைய ஆதரவாளர்களுக்கு நீங்க பாத்தீங்கன்னா கணவனுக்கு இருக்கும், மனைவிக்கு இருக்காது, பிள்ளைக்கு இருக்கும், மகளுக்கு இருக்கும். இன்னொன்னு என் கட்சியினுடைய ஒரு அண்ணன் ஒருத்தர், ஜானுங்கிற ஒரு அண்ணன், அவர் என்ன சொல்றாருன்னா, எனக்கும் இல்லை என் மனைவிக்கும் இல்லை, ஆனா என் மகளுக்கு இருக்கு. அது முதல் முறை மகளுக்கு நாங்க விண்ணப்பிச்சிருக்கிறோம், மகளுக்கு இருக்கு, ஆனா எங்க ரெண்டு பேருக்கும் இல்லைன்னு சொல்றாங்க. அப்ப இது திட்டமிட்டு இவர்களுக்கு, அதாவது குறிப்பா பாரதிய ஜனதா கட்சி இந்த வேலை செய்யுது. அதை வந்து அப்படிதான் நாங்க இதை பார்க்கிறோம். பாரதிய ஜனதா கட்சிக்கு இந்த வாக்கு விழாது.
இல்ல பாரதிய ஜனதா கட்சி இந்த வேலையை செய்கிறதுன்னு நீங்க சொல்றீங்க. annamalai அவர்கள் ஒரு பிரஸ் மீட்ல பேசுறாரு, கோவையில கிட்டத்தட்ட 1 லட்சம் வாக்காளர்களுடைய பெயர் வந்து வாக்காளர் பட்டியல்ல இல்ல, அவங்க எல்லாருமே பாஜகவினுடைய ஆதரவாளர்கள் அப்படின்ற மாதிரி பேசுறாரு.
அதான் உங்களுக்கு தெரியும், தேர்தல் ஆணையம் வந்து யாருக்காக வேலை செய்கிறது, தமிழ்நாடு மட்டுமல்ல இந்தியா முழுக்க தேர்தல் ஆணையம் யாருக்காக வேலை செய்கிறதுன்னு உங்களுக்கு தெரியும் இல்லையா? annamalai வந்து பேசலாமா? அப்ப annamalai என்ன சொல்றாரு, என்ன சொல்ல வர்றாரு? annamalai என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, தேர்தல் ஆணையம் பாஜகவுக்கு ஆதரவான ஒரு நிலைப்பாட்டில் இருக்கிறது என்கிற ஒரு கருத்து எல்லாருக்குமே தெரியும், தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய மக்கள் எல்லோருக்குமே தெரியும். அதை தேர்தல் முடிவுகள் வருவதற்கு முன்பு அந்த கருத்தை உடைக்க வேண்டும் என்பதற்காக annamalai இப்படி ஒரு கருத்தை பேசுறாரு. இது ஒரு அரசியல் நாடகம். annamalai சொல்றதெல்லாம் ஒரு பொருட்டாக நம்ம எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. உண்மையிலேயே வாக்காளர் பட்டியலில் பெயர் நீக்கப்பட்டிருக்கிறது, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. கோவையிலும் இருக்கிறது, கோவையிலும் எல்லா இடத்திலும் நீக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அதற்கு காரணம் வந்து தேர்தல் ஆணையம் தாங்க காரணம். தேர்தல் ஆணையம் தான் காரணம். தேர்தல் ஆணையம் காரணம் என்றால் தேர்தல் ஆணையம் யாருடைய கையில் இருக்கிறது, யாருடைய கட்டுப்பாட்டில் தேர்தல் ஆணையம் இருந்து வர்றது உங்க எல்லாருக்குமே தெரியும். இப்படிதான் நாம் தமிழர் கட்சியுடைய சின்னத்தை முடக்கினாங்க. நாம் தமிழர் கட்சியுடைய சின்னத்தை முடக்கியவர்கள் ஏன் பாஜக கூட்டணியில் இருக்கக்கூடிய அந்த கட்சிகளோடு ஜி.கே. வாசன் அவர்களுடைய சின்னமோ இல்லை மற்ற பாஜக இருக்கக்கூடிய யாருடைய சின்னமுமே முடக்கப்படலையே.
அதுக்கு என்ன காரணம் சொல்றாங்க? அது மாதிரிதான் எப்படி நாம் தமிழர் கட்சியுடைய சின்னத்தை முடக்கியதில் பாஜகவும் தேர்தல் ஆணையம் கூட்டு சதி செய்ததோ அதே போன்றுதான் இப்போது பாஜகவுக்கு எதிரான வாக்காளர்களை எல்லாம் பட்டியலிருந்து நீக்கக்கூடிய வேலையை பாஜகவும் தேர்தல் ஆணையம் சேர்ந்து செஞ்சிருக்கு.
அப்படின்னாலும் பெரும்பாலும் திமுக அதிமுகவுக்கு வாக்களிக்கக்கூடிய வாக்காளர்கள் பெயர்களும் அதுல இல்லாம இருந்திருக்கணும்ல வாக்காளர் பட்டியல்ல. இப்ப நீங்க சொல்றதை வச்சு பார்க்கும்போது நாம் தமிழர் கட்சியினர் தான் அதிகமா வந்து இல்லாம இருக்குன்னு சொல்றீங்க.
இருக்கு. இப்போ நீங்க பாத்தீங்கன்னா என்னுடைய வாக்குச்சாவடியிலேயே காங்கிரஸ் கட்சியை சார்ந்த ஒரு நபர், அவருடைய மனைவியுடைய வாக்கு இல்லை. பல இடங்கள்ல இருக்கு. காங்கிரஸ் கட்சியை சார்ந்தவருடைய வாக்குகளும் இல்லாமல் தான் இருக்கு. அதை ஒண்ணு நம்ம வந்து மறக்கல, அதையும் சேர்த்து தான் சொல்றேன். நாம் தமிழர் கட்சியின் ஆதரவாளருடைய வாக்குகள் வந்து அதிக அளவுல நீக்கப்பட்டிருக்கு. அதே நேரத்துல காங்கிரஸ், இங்க நான் குமரி மாவட்டத்தை பற்றி சொல்றேன், எனக்கு தெரிந்த நான் நேரடியாக பார்த்து சொல்றேன், நான் காங்கிரஸ் கட்சியினுடைய ஆதரவாளர்களுடைய வாக்குகளும் நீக்கப்பட்டிருக்கிறது. அதனாலதான் இதை வந்து நம்ம பாஜக இதை செய்திருக்கிறது, பாஜக தான் இதை திட்டமிட்டு செய்திருக்கிறது கருத்தை நம்ம வந்து முன்வைக்கிறோம்.
இது முழுக்க முழுக்க பாஜகவினுடைய திட்டமிட்ட செயல் அப்படின்னா ரெண்டு விஷயம் இருக்கு. ஒண்ணு, பெயர் பட்டியல்ல இருந்து பெயர், வாக்காளர் பட்டியல்ல இருந்து பெயர் வந்து நீக்கப்பட்டிருக்கணும், அப்படி இல்லாட்டி விடுபட்டு போயிருக்கணும். சாதாரண மக்களுடைய பார்வையிலிருந்து பார்க்கும்போது விடுபட்டுருச்சு அப்படின்னு நினைச்சு மக்கள் ஒரு வருத்தத்தோட போயிடுவாங்க. நீங்க கட்சியினுடைய பின்புலத்துல இருக்கீங்க, ஒரு முக்கியமான கட்சியை சார்ந்து பேசுறீங்க அப்படின்னும் போது நீக்கப்பட்டிருக்கும் நினைக்கிறீங்களா இல்ல விடுபட்டிருக்கும் நினைக்கிறீங்களா?
இல்ல, இது விடுபட்டுறது எப்படி விடுபடுவீங்க? நானு திட்டமிட்டு நீக்கப்பட்டதுன்னு சொல்றேன். விடுபட்டதும் இல்லை, நீக்கப்பட்டதும் இல்லை, திட்டமிட்டு நீக்கப்பட்டதுன்னு சொல்றேன். அதாவது நீங்க நீக்கப்படுறதுக்கும் திட்டமிட்டு நீக்கப்படுறதுக்கும் ரொம்ப வித்தியாசங்கள் இருக்கு, ரொம்ப ரொம்ப வேறுபாடுகள் இருக்கு. இந்த தேர்தல் ஆணையம் வந்து எனக்கு வந்து ஸ்டார் கேம்பெயினர் பாஸ் தர்றாங்க, நட்சத்திர பேச்சாளருக்கான பாஸ் கொடுக்குறாங்க தேர்தல் ஆணையம். நான் தமிழ்நாடு முழுக்க கடந்த ஒரு மாத காலமாக பல்வேறு மாவட்டங்களுக்கு போய் அந்த பாஸை வச்சு நான் வந்து பேசிட்டு வர்றேன். தமிழ்நாடு முழுக்க தேர்தல் ஆணையத்தால் கொடுக்கப்பட்ட பாஸை வச்சு பேசிட்டு வந்த எனக்கு இங்க வந்து வாக்குச்சாவடியில, என்னுடைய வாக்குச்சாவடியில போய் பார்த்தா என்னுடைய பேர் இல்லை. இது எப்படி நான் எடுக்கிறது? எப்படி இருக்கு சொல்லுங்க. இது இன்னொரு கோணத்துல இதை வந்து வெறும் வாக்குகள் நீக்கப்பட்டது அப்படிங்கிறத தாண்டி இதை வந்து எப்படி பார்க்க வேண்டியிருக்குன்னா, நேற்றைக்கு நிறைய பேர் நீங்க பாத்தீங்கன்னா பெரும்பாலான மக்கள் சந்திச்ச ஒரு சிக்கல் என்னன்னா, அவங்களுக்கு வந்து அந்த வாக்குச்சாவடியில ஏதாவது ஒரு சந்தேகம் அவர்களுக்கு ஏற்பட்டது, இல்லை இதே போன்ற என்னுடைய பெயர் நீக்கப்பட்டது போன்று ஏதாவது ஒரு சிக்கல்கள் இருக்கிறது என்றால் அது குறித்து தெளிவான ஒரு விளக்கத்தை அவர்களுக்கு கொடுப்பதற்கான ஒரு வாய்ப்பு அங்கு ஏற்படுத்தப்படல. எல்லாருமே என்ன சொல்றாங்கன்னா, அங்க இருக்கக்கூடிய தேர்தல் நடத்தும் அதிகாரிகளை இது எங்களுக்கு தெரியாது, எங்களால எதுவும் செய்ய முடியாதுன்னு தான் சொல்றாங்களே தவிர, அப்படி என்றால் செய்ய வேண்டிய நபர்கள் யார், இதை செய்வதற்கான அதிகாரம் படைத்த நபர்கள் யார், அப்படிப்பட்ட நபர்கள் அங்க உட்காரணுமா இல்லையா? ஒரு வாக்குச்சாவடியில குறைந்தபட்சம் ஒரு 2-3 வாக்குச்சாவடிகளுக்கு ஒரு புகார் பெட்டியோ இல்ல ஒரு புகாரை வாங்கக்கூடிய ஒரு நபரோ மக்களுடைய புகார்களை, அவர்களுடைய தவறுகளை, அவர்களுடைய குறைகளை கேட்டறிந்து அவர்களுடைய குறைகளுக்கான தீர்வை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை நீங்க அங்க வச்சிருக்கணுமா இல்லையா? வச்சிருக்கணுமா இல்லையாங்க? ஒரு தேர்தலுங்கிற சாதாரணமான விஷயமா?
விளையாட்டா தேர்தலுங்கிறது 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடக்கக்கூடிய ஒரு, தினமும் நடக்கல, 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை தான் நடத்துறீங்க. பலாயிரம் கோடிகளை செலவு செய்றீங்க, மக்களுடைய வரி பணத்துலதான் நீங்க செலவு செய்றீங்க. எதுக்கு தேர்தல் நடத்துறீங்க? அடுத்த 5 ஆண்டு காலத்திற்கு மக்களினுடைய தேவைகளை பூர்த்தி செய்வதற்கான ஒரு அரசை தேர்ந்தெடுக்கக்கூடிய தேர்தல் எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு தேர்தல். அப்ப அந்த தேர்தல்ல மக்கள் தேர்தலில் எந்த விதமான பிரச்சனைகளும் இல்லாமல் சுமூகமாக மனநிறைவோடு மக்களுடைய சிக்கல்கள் எல்லாவற்றையும் தீர்க்கப்பட்டு மக்கள் நிறைவோடு வாக்கு செலுத்துறதுக்கான ஒரு ஏற்பாடை கூட இந்த தேர்தல் ஆணையத்தால செய்ய முடியலையே. ரொம்ப ரொம்ப மோசமா இருக்குங்க. ரொம்ப ஒரு கையாலாகத்தனம், தேர்தல் ஆணையத்துடைய ஒரு கையாலாகத்தனமான ஒரு வேலையா தான் இதை நம்ம பாக்குறோம். வாக்காளர் பட்டியலிருந்து பெயர் நீக்கப்படுறதை தாண்டி தேர்தல் நடத்துறதுக்கே தெரியல இவங்க. முழுக்க முழுக்க நிர்வாக குறைபாடுகளாக, நிர்வாக சீர்கேடுகளாகத்தான் தேர்தல் வந்து நடந்திருக்கு. நீங்க பார்த்திருப்பீங்கல்ல, ஒவ்வொருத்தங்க மக்களும் புலம்புனது. வெளிநாடுகளிலிருந்து வந்திருக்கிறாங்க பல பேர், வெளிநாட்டிலிருந்து ஒரு ஓட்டை போடுறதுக்கு பல ஆயிரக்கணக்கில் செலவு செஞ்சு இங்க வந்தா பேர் இல்லை. சரி, பேர் இல்ல, இல்ல ஏதோ ஒரு சிக்கல்னா அதுக்கு ஒரு தீர்வு கொடுப்பதற்கான நபர்கள் கூட அந்த இடத்துல இல்லைன்னா எதுக்கு நீங்க இப்படி ஒரு தேர்தல் நடத்துறீங்க? நடத்த வேண்டிய அவசியமே இல்லையே.
நிச்சயமா பல்வேறு தரப்புகள்ல இருந்தும் பல குற்றச்சாட்டுகள் நேற்றைய தேர்தலை முன்னிட்டு வந்துகிட்டு இருக்கு. இது குறித்து தேர்தல் ஆணையம் என்ன மாதிரியான நடவடிக்கை எடுக்கிறாங்க அப்படிங்கறத பொறுத்திருந்து பார்ப்போம். நேரத்திற்கு நன்றி.
நன்றி, நன்றி.
Visit India's first underwater tunnel aquarium at VGP Marine Kingdom, Chennai.
Anuj SHG Scratch Free Tiles. No more scratch, no more tension.